சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் இன்று மீண்டும் பணி புறக்கணிப்புக்கு வைத்தியர்கள் எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தலுக்கான அறிவிப்பை வெளியிடும் அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழு வசமானது. ரணிலின் வெற்றியை தடுக்கவே முடியாது, ஐக்கிய தேசிய கட்சி. சம்பள விடயத்தில் ஆசிரியர்களுக்கு இழைக்கப்படும் அநீதி, சாணக்கியன் விளக்கம். பிரபஞ்சம் நிகழ்வில் சஜித்துடன் செல்வம் அடைக்கலநாதனும் பங்கேற்பு. தாம் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் போது லொஹான் உயிருடன் இருக்க வேண்டும், அனுரகுமார. தனியாருக்கு வழங்கப்படவுள்ள மில்கோ நிறுவனம், மட்டக்களப்பில் போராட்டம். நாட்டில் நேற்று பதிவான நிலநடுக்கம். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று காலை 8 மணிக்கு முன்னதாக வைத்தியசாலை விடுதியிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என தெரிவித்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அரச வைத்திய அதிகாரிகள் சங்க கிளையினர், இல்லையேல் இன்று காலை 8 மணி முதல் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் குதிப்போம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் அரச வைத்திய அதிகாரிகள் சங்க கிளையினர் இது தொடர்பில் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளருக்கும் வடக்கு மாகாண சுகாதார பணிப்பாளர், யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர், சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பதில் வைத்திய அத்தியட்சருக்கும் கடிதம் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கடிதத்தில் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மாற்றப்பட்டு புதிய வைத்திய அத்தியட்சகர் நியமிக்கப்பட்டதன் பின்பு வைத்தியசாலை நடவடிக்கைகள் யாவும் சுமூகமான நிலைக்கு திரும்பியுள்ளமை நீங்கள் யாவரும் அறிந்த ஒன்று. வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் வைத்தியசாலை விடுதியை மீள ஒப்படைக்காமல் அங்கு தங்கியிருந்து வைத்தியசாலைக்குள் வெளியாட்களை அழைப்பது, சமூக வலைதள பதிவுகளூடாக மக்களை வைத்தியர்களுக்கு எதிராக திசை திருப்ப முயல்வது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது வைத்தியசாலையில் கடமையில் இருக்கும் வைத்தியர்களுக்கும் விடுதியில் உள்ள வைத்தியர்களுக்கும் சாதாரண செயற்பாடுகளை நிறைவேற்ற முடியாது சிரமங்களை ஏற்படுத்துவதோடு பாதுகாப்பு அச்சுறுத்தல்களையும் ஏற்படுத்தி வருகின்றது. இவ்விடயம் தொடர்பாக மத்திய மற்றும் மாகாண சுகாதார அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியும் இதுவரை எடுத்த எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாத காரணத்தினால் தாம் வைத்தியசாலை நடவடிக்கைகளை சுமூகமாக்குவதற்கும் வைத்தியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் தொழிற்சங்க நடவடிக்கையை மீண்டும் மேற்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். இவ்விடயம் தொடர்பாக பொதுமக்களாகிய தாங்கள் அறிவு கண்கொண்டு சிந்தித்து செயற்படுமாறு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினராகிய நாம் கேட்டுக்கொள்கின்றோம். மத்திய மற்றும் மாகாண சுகாதார அதிகாரிகள் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிடமிருந்து இன்று காலை 8 மணிக்கு முன்பு வைத்தியசாலை விடுதியை பெற்று வைத்தியசாலை சேவையை சுமூகமாக இயங்குவதற்கும் வைத்தியர்களுக்குரிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க தவறின் நாம் எமது உறுப்பினர்களாகிய வைத்தியர்கள் அனைவரையும் காலை 8 மணி முதல் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா விடுதியை ஒப்படைத்து வெளியேறும் வரை தொழிற்சங்க போராட்டத்தை யாழ் பிராந்திய சுகாதார பணிமனையில் இணைக்கவுள்ளோம் என்பதை மிக மன வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை அறிவிக்கும் அதிகாரம் நேற்று நள்ளிரவு முதல் தேர்தல் ஆணைக்குழுவின் வசமானது. நேற்று நள்ளிரவு முதல் இந்த அதிகாரம் தம்வசமானது என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி அரசியலமைப்புக்கு அமைய செப்டம்பர் 17ஆம் திகதிக்கும் அக்டோபர் 16ஆம் திகதிக்கும் இடைப்பட்ட திகதி ஒன்றில் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான தேர்தல் நடாத்தப்படும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தேர்தலுக்கான திகதி அறிவிப்பு, வேட்புமனு கோரல் உள்ளிட்ட ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அனைத்து செயற்திட்டங்களையும் முன்னெடுக்கும் அதிகாரம் நேற்று நள்ளிரவு முதல் தேர்தல் ஆணைக்குழு வசமாகியுள்ளது. இலங்கையில் பட்டம் வழங்கும் நிறுவனங்களில் வெளிநாட்டு மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்கான குறைந்தபட்ச தகமைக்கான அளவுகோல் தொடர்பான முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் கீழ் உள்ள 17 பல்கலைக்கழகங்களில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் 5% ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அரசாங்கம் கூறுகிறது. பல்கலைக்கழக சட்டத்தின் பிரிவின்படி அங்கீகரிக்கப்பட்ட 26 பட்டப்படிப்பு நிறுவனங்களுக்கு வெளிநாட்டு மாணவர்களுக்கான அனுமதி வாய்ப்புகளை விரிவுபடுத்துவதன் மூலம் இலங்கையை அறிவு மையமாக மாற்றும் நோக்கத்தை நிறைவேற்ற முடியும் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இலங்கையின் பல்கலைக்கழக சட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட பட்டம் வழங்கும் நிறுவனம் ஒன்றின் பட்டப்படிப்புக்கு அனுமதிக்கப்படுவதற்கு தேவையான தகமையாக ஒவ்வொரு நாடும் பல்கலைக்கழக அனுமதிக்கு பரிசீலிக்கப்படும் குறைந்தபட்ச தகமைகளை நிர்ணயிப்பதற்கான திட்டவட்டமான நடைமுறை எதுவும் இல்லை என அவதானிக்கப்பட்டுள்ளது. 193 ஐக்கிய நாடுகள் சபையின் உறுப்பு நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்ட குறைந்தபட்ச தகமையை பல்கலைக்கழக சட்டத்தின் கீழ் பல்கலைக்கழகங்கள் வழங்கும் பட்டப்படிப்புகளுக்கு வெளிநாட்டு மாணவர்களை சேர்த்துக் கொள்வதற்கான குறைந்தபட்ச தகுதியாக கருதுவதற்கு கல்வி அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பெரும்பான்மை வாக்குகளால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறுவதை சஜித் அனுர யாராலும் தடுக்க முடியாது என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தவில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு ஒரு சிலர் மறைமுகமாக செயற்பட்டு வருகின்றனர். கடந்த வாரம் வியாபாரி ஒருவரால் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை கேள்விக்குட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. இதன்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உடனடியாக செயற்பட்டு ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என்பதை அமைச்சரவையில் உறுதிப்படுத்தியதுடன் உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கை செல்லுபடியற்றதாக நடவடிக்கை எடுப்பதற்கு சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்கியுள்ளார்.
ஆசிரியர்களுக்கு இன்று வரை சம்பள உயர்வு வழங்கப்படாமல் நிராகரிக்கப்படுவது உண்மையில் அநீதியான ஒரு விடயமாக காணப்படுகின்றது என பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றில் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்த நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எத்தனையோ ஆசிரியர்கள் உள்ளனர். என்னுடைய தொகுதியில் மாத்திரம் கிட்டத்தட்ட 42 கிலோமீட்டருக்கு அதிகமாக பயணம் செய்து பாடசாலைக்கு கற்பிக்க செல்லும் ஆசிரியர்கள் உள்ளனர். இதனால் அவர்களுக்கு கிடைக்கும் சம்பளம் பயணம் மேற்கொள்வதற்கே போதுமானதாக இல்லை. மாணவர்களுக்கு எதிர்காலத்தினை கட்டியெழுப்புவதற்காக தங்களது சொந்த குடும்பத்தினை பார்ப்பதற்கு கூட நிதியற்ற நிலையில் உள்ளனர். ஆகவே ஆசிரியர்களின் சம்பள உயர்வு என்பது ஒரு நியாயமான கோரிக்கையாக உள்ளது. ஆரம்பத்தில் நடைபெற்ற போராட்டங்களின் போது ஆசிரியர்களுக்கான சம்பளத்தினை அதிகரிக்க அரசாங்கம் இணக்கம் தெரிவித்திருந்தது. ஆனால் அதில் மூன்றில் இரண்டு பங்கு இன்னும் வழங்கப்படவில்லை. அரசியல் நாட்டில் போராட்டங்கள் இல்லாத சந்தர்ப்பங்களிலேயே அரசியல் முதலீடுகள் வரும். முதலீடுகளை கொண்டு நாட்டினை கட்டியெழுப்புவதென்றால் ஆசிரியர்கள், கிராம சேவை உத்தியோகத்தர்கள் போன்ற பல்வேறு தரப்பினர்களிடையே பிரச்சினைகள் பற்றியும் அரசாங்கம் ஆராய வேண்டும். அரசாங்கத்திடம் ஆசிரியர்களின் சம்பள உயர்வுக்கு பணமில்லை என்றால் இராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் அமைச்சர்கள் இன்று எமது மக்களின் வரிப்பணத்தை அநியாயமாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். எமது மாவட்டத்தில் அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெறும் போது இராஜாங்க அமைச்சர்களை புகைப்படம் எடுக்க அநேகர் வருகை தருகின்றனர். இவை அனைத்தும் மக்களுடைய வரிப்பணத்தில் மேற்கொள்ளப்படும் செயல்களாகவே உள்ளன. மக்களுடைய வரிப்பணம் தேவையற்ற காரியங்களுக்கு பயன்படுத்துவது, நிதி மோசடிகள் நடைபெறுவது இன்று வரை இடம்பெறுகின்றது. ஆசிரியர்களுக்கு இன்று வரை சம்பள உயர்வு வழங்கப்படாமல் நிராகரிக்கப்படுவது உண்மையில் அநீதியான ஒரு விடயம் என தெரிவித்துள்ளார். மன்னாரில் இடம்பெற்ற பிரபஞ்சம் திறன் வகுப்பறைகளை வழங்கும் நிகழ்வில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுடன் டெலோ கட்சியின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதனும் கலந்து கொண்டுள்ளார். குறித்த நிகழ்வு மன்னார் மாவட்ட தேவன்பிட்டிய ரோமன் கத்தோலிக்க தமிழ் மகா வித்தியாலயத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. அத்துடன் நிகழ்வு பிரபஞ்சம் திறன் வகுப்பறைகளை வழங்கும் திட்டத்தின் 321வது கட்டமாகும். மேலும் இந்நிகழ்வில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிசாட் பதியுதீன் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற காலத்தில் இராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த வாழ வேண்டும் என்பதை தாம் விரும்புவதாக அந்த கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தாம் உயிருடன் இருக்கும் வரை தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெற அனுமதிக்க மாட்டோம் என லொஹான் ரத்வத்த கண்டியில் அண்மையில் தெரிவித்தார். எனினும் தமது கட்சி வெற்றி பெறும் போது அவர் உயிருடன் இருக்க வேண்டும் என அனுரகுமார விருப்பம் வெளியிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையில் சட்டத்தின் முன் அனைவரும் சமமானவர்கள் அல்ல என்று கூறிய திசாநாயக்க, அதனால் தான் நள்ளிரவில் அனுராதபுரம் சிறைச்சாலைக்குள் கைத்துப்பாக்கியுடன் குடிபோதையில் நுழைந்து கைதிகளை பயமுறுத்திய ஒருவர் இன்னும் சுதந்திரமாக இருக்க முடிகின்றது என குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த குற்றச்சாட்டு லொஹான் ரத்வத்தையின் மீதே சுமத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மில்கோ பால் சேகரிப்பு நிறுவனத்தை தனியாருக்கு வழங்க வேண்டாம் என தெரிவித்து மட்டக்களப்பு பால் பண்ணையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டம் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு எருவில் பால் சேகரிப்பு நிலையத்தைச் சேர்ந்த பால் பண்ணையாளர்கள் பால் சேகரிப்பு நிலையத்திலிருந்து பால் கொள்கலன்களுடன் அருகில் இருந்த கண்ணகியம்மன் ஆலயத்துக்கு முன்னால் ஒன்று கூடி தேங்காய் உடைத்து கோஷங்களை எழுப்பியவாறு எதிர்ப்பினை தெரிவித்தனர். இதுவரை காலமும் எவ்வித தடைகளுமின்றி மில்கோ பால் சேகரிப்பு நிலையத்துக்கு நாம் பாலை வழங்கிக் கொண்டு வருகின்றோம். அதனால் எமக்கு இதுவரை எவ்வித இடர்பாடுகளும் இல்லை. எமக்கு மில்கோ நிறுவனம் வாராந்தம் முறையாக எமக்குரிய கொடுப்பனவுகளை வழங்குகிறது. மேலும் எமது பிள்ளைகளின் கற்றல், மரணச் செலவு, திருமணச் செலவு உள்ளிட்ட பல செலவுகளுக்கும் மில்கோ நிறுவனத்தின் மேலதிக உதவிகளை நல்கி வருகின்றனர். எனவே இவ்வாறான நிறுவனத்தை தனியாருக்கு வழங்குவதை நாம் முற்றாக எதிர்க்கின்றோம். எனவே இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு மில்கோ நிறுவனத்தை தனியாருக்கு வழங்குவதை நிறுத்திவிட்டால் எமது போராட்டம் நிறைவு பெறும் என தெரிவித்துள்ளனர். இலங்கையில் 56 மனித புதைக்குழிகளில் கொக்கு தொடுவாயுடன் 21 புதைக்குழிகளில் இருந்து மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சட்டத்தரணி வி.கே. நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வின் நிறைவில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி வழக்கு நேற்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. மாவட்ட நீதவான் பிரதீபன் முன்னிலையில் அவரின் பிரசன்னத்துடன் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித ஓட்டு தொகுதிகள் மற்றும் அதனூடான பிற சான்று பொருட்கள் பாரப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த அகழ்வு பணி ஒரு வருடங்களை கடந்து சில வாரங்கள் நடைபெற்றது. 3 கட்டங்களாக இந்த மனித அகழ்வு பணியின் போது 52 மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. திணைக்களங்களின் பங்கு பெற்றுதலுடன் அகழ்வு பணிகள் நடைபெற்றுள்ளன. இதற்கான இடைக்கால அறிக்கை பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினால் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் இவை 94 தொடக்கம் 96ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட எச்சங்களாக இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. அனுராதபுரத்தில் நேற்று மாலை நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்கப் பணியகம் தெரிவித்துள்ளது. குறித்த நிலநடுக்கமானது 2.7 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக பணியகம் தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் மற்றும் கந்தளாய் பகுதியில் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக பணியகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.